அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நேற்றைய தினத்தின் தலைப்பின் தொடர்ச்சியாக குழந்தை வளர்ப்பின் அழகிய வழிமுறை என்கிற தலைப்பின் கீழ் மேலும் சில செய்திகளை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். குழந்தை வளர்ப்பு என்பது மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு தருணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தை வளர்ப்பின் நாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவத்தை வழங்குகிறோமோ, சீரான ஒரு கட்டுப்பாடு மிக்க ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறோமோ, எதிர்காலத்தில் ஒரு சிறந்த தலைவரை, சிறந்த மனிதனை இந்த சமுதாயத்திற்கு நாம் விட்டுவிட்டு செல்வதற்கு சமமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கென்றால், ஒரு வளர்ந்து வரக்கூடிய இளம் தாவரத்தை, செடியை நாம் கவனிக்கும் போதுதான் அது வளர்ந்து பெரும் மலமா மரமாக, மனிதர்களுக்கு பல்வேறு வகையின் பயனளிக்கக்கூடிய மரமாக அது மாறும். கவனிப்பாரற்று விடப்படுகிற செடிகள் காலப்போக்கில் ஒன்று அழிவை சந்திக்கலாம், அல்லது அது வளர்ந்தும் எந்தவித பயனையும் தராத ஒரு நிலைக்கு கூட போய்விடலாம். குழந்தை வளர்ப்பு என்பதும் ஏறத்தாழ இது போன்ற ஒன்றுதான். நேற்றைக்கு நாம் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு இரக்க உள்ளத்தை அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும், அந்த இரக்க உள்ளத்தை வளர்ப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இன்றைக்கு குழந்தைகளாகவே இருந்தாலும் சரி, சில குறிப்பிட்ட சின்ன சின்ன சிறிய ஒழுக்கங்கள் தொடர்பாக அந்த சுய ஒழுக்கங்களை உருவாக்குவதற்கான அந்த கட்டமைப்பை பெற்றோர்கள் தான் அதை உருவாக்கி தர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மள அதிகமான பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னவென்றால், இது சின்ன பருவம், இதில் நம்ம அவ்வளவு கவனிக்க வேண்டியது கிடையாது, சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வந்து கேர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்களில் நாம் கவனிப்பாரற்று விட்டு விடுவோம். அதுவே பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பாரதூரமான விளைவை அந்த பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஏற்படுத்தும். நாம் அற்பமாக நினைக்கிற சிந்தனைகள் தான் செயல்களாக மாறுகிறது, செயல்கள் தான் பழக்கங்களாக மாறுகிறது, பழக்கங்கள் தான் வாழ்க்கையாக மாறுகிறது. ஒருத்தன் வாழ்க்கையில தவறு செய்யறான்னா அவன் சிந்தனையில மாத்தி இருக்கணும், குறைந்தது செயல்ல மாத்தி இருக்கணும், அதை விடவும் குறைந்தது பழக்கத்திலாவது மாற்றி இருக்கணும். இதுல என்ன ஆயிரப்போதுன்னு நினைக்கிறது தான் ஒரு மனிதனுடைய வாழ்வையே தலைகீழாக மாற்றி விடுகிறது. நபிகளார் சில சிறுவர்களை வளர்த்து வார்த்தெடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தாங்க.
அதுல ஒவ்வொருத்தருடைய வாழ்வை நீங்கள் பாருங்கள். நபி அவர்கள் உம்மு சலமா என்கிற பெண்மணியை, அம்மையாரை திருமணம் முடிச்சாங்க. அதற்கு முன்பாக அந்த உம்மு சலமாவுக்கு அபு சலமா என்பவரோடு திருமணம் நடந்து அபு சலமா மௌத்தாயிட்டாங்க. இவங்க விதவையானதுனால தான் ரசூலுல்லாஹ் திருமணம் முடித்தார்கள். இந்த அபு சலமா மூலமாக உம்மு சலமா அவர்களுக்கு ஒரு சிறுவர் குழந்தை ஒருவர் உண்டு. உமர் இப்னு அபு சலமா என்று அவருடைய பெயர். அவர் பிற்காலத்தில் அறிவிக்கிறார், அவர் ஒரு நபி தோழர். பிற்காலத்தில் அறிவிக்கிறார், நான் நபியினுடைய மடியில் வளர்ந்த சிறுவனாக இருந்தேன். ரசூலுல்லாஹ் என்னை தூக்கி பாலூட்டி சீராட்டி வளர்த்த பல சிறுவர்களுக்கு மத்தியில் நானும் ஒருவன். ரசூலுல்லாஹ் பல பேரை வளர்த்தாங்க, என்னையும் வளர்த்தார்கள். சிறு பிராயம் என்பது நபியோடு தான் என்னுடைய நேர பொழுதுகளை நான் ஒதுக்கிறேன். எந்த அளவிற்கென்றால், ஒரு முறை நான் என் தாயாருடைய வீட்டில் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கிறேன். நபியினுடைய மனைவி அவங்க. அப்ப அவங்க வீட்டில் இருக்கும் போது உணவு பரிமாறப்படுது. அப்ப உம்மு சலமா என் தாயார் எனக்கும் கொடுக்குறாங்க, அவங்க கணவர் ரசூலாக்கும் கொடுக்குறாங்க. நான் என்ன செய்யறேன்னா, என்னுடைய கைகளை அப்படி தட்டுல அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி பிள்ளைகளுடைய பழக்கம், அதை எடுக்கும் இதை எடுக்கும், அப்படி பேசவும் அந்த சாப்பாடுகளை கொட்டவும், இது மாதிரியான ஒரு காரியத்தை நான் சாப்பிடுகிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் உடனே என்னிடத்தில் சொல்கிறார்கள், யா குலாம், சிறுவனே, நீ சாப்பாடை நெருங்கும் போது ஃபசம்மில்லா, அல்லாஹுடைய பெயரை சொல்லி நீ ஆரம்பி. ஃபர்ஸ்ட் என்ன செய்ய, பிஸ்மில்லான்னு சொல்லு. பிறகு நீ சாப்பாடை தொடும் பொழுது உன் கைக்கு எது அருகில் இருக்குமோ அதுல இருந்து சாப்பிடு. எல்லா இடத்துல இருந்து எடுத்து அது சாப்பிடாத ஒரு ஒழுக்க முறை கிடையாது. இப்படி நீ சாப்பிடு. பிறகு சாப்பிட்ட பிறகு முழுமையாக அதை வலித்து சாப்பிட வேண்டும் என்று அந்த சாப்பாட்டுக்குரிய ஒழுக்கத்தை நபி அவர்கள் எனக்கு போதித்தார்கள். சின்ன பிள்ளையில. இப்ப சிறு பிராயத்தில் இருக்கும்போது ரசூல் அதை சொல்றாங்க அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்னா, சின்ன பிள்ளைன்னா அப்படிதான் இருக்கும், அது கொட்டி சாப்பிடும். உண்மையில அதை கொட்டி தான் சாப்பிடும். இன்றைக்கு குழந்தைகளுடைய மனோ தத்துவத்தின் அடிப்படையில் உள்ளது என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப சிறு பிராயம், நாலு வயசு, அஞ்சு வயசு, மூணு வயசு பிள்ளைங்க, நீங்க கையில கொடுத்தாலும் கீழே கொட்டிருமா, கீழே கொட்டி தான் எடுத்து சாப்பிடும். இது அதனுடைய பழக்கம். அந்த பழக்கத்துல தான் அது வளரும். அந்த பழக்கம் வந்த உடனே நீங்க கண்டிக்க வேண்டியது இல்லை, ஆனா திருத்த வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு தடவைக்கு நீங்க ஆயிரம் தடவை சொல்லலாம், தப்பு கிடையாது. ஒரு லட்சம் தடவை சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா குழந்தை இப்படிதான் சாப்பிடும், நீங்க கண்டிக்காமல் விட்டு விடுவீர்களே ஆனால், அதை திருத்தாமல் விட்டு விடுவீர்களே ஆனால் அது பெரிய பிரச்சனைக்கு பிற்காலத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அதனுடைய மனநிலை என்னன்னா கீழே கொட்டிரும். நீங்க எந்த உணவுப் பொருளை கொடுத்தாலும் சரி, தரையில கொட்டி தரையிலிருந்து எடுத்து சாப்பிடும். இப்படிதான் அல்லாத சிஸ்டமேட்டிக் பண்ணியிருக்கிறான். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு அறிவுரை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்கிறது. நபி அவர்கள் அந்த உமர் இப்னு அபி சலாமா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை கொடுக்கிறாங்க. அது காலப்போக்கில் எனக்கு அப்படியே வழிமுறையாக மாறுகிறது. அன்றிலிருந்து அதுதான் எனக்கு உண உணவு பழக்கமாக மாறுகிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதே போன்று ரசூலாவுடைய வளர்ப்பில் வளர்ந்த இன்னொரு சிறுவர் என்று எடுத்துக்கொண்டால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலாட்ட பத்து வயது சிறுவராக இருக்கும்போது வந்து பணி நியமனம் செய்யப்படுகிறார். அவர் தாய் மூலமாக பத்து ஆண்டுகள் ரசூலாவிடத்தில் ஊழியம் செய்கிறார். இருபது வயதில் ரசூல்லாவுடைய மரணம். பிறகு அவர் தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி அடுத்த கட்ட பயணத்தில் தொடங்குகிறார்.
ஒரு பத்து வருட காலம் ஏறத்தாழ டீனேஜ் பருவங்கிற முழுக்க ரசூலுல்லாவோட இருந்திருக்கிறார். ஒரு குழந்தை வளர்ப்புக்கு எப்படி ஒரு அஸ்திவாரம் என்பதை ரசூலுல்லாஹ் அனஸ் வாழ்க்கைக்கு போட்ட அந்த விஷயங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு பிற்காலத்துல தொண்ணூறு வயது வரை வாழ்ந்தவர். அதிக ஆண்டுகள் உயிரோடு இருந்து ஏராளமான பிள்ளை குட்டிகளை பெற்றெடுத்து பெரும் செல்வத்தில் வாழ்ந்த நபி தோழர்களை இவர் முக்கியமானவர். ரசூலுல்லாஹ்வுடைய துவாவும் காரணம். நபி அவர்கள் துவா செய்கிறார்கள். ஆரம்பத்தில் அனசை பொறுப்பேற்கும் போது அல்லாஹும் அக்ஸிர் மாலஹு வவலதஹு, யா அல்லாஹ் இந்த அனசுக்கு நீ செல்வத்தையும் பிள்ளைகளையும் நீ அதிகப்படுத்து, நீ எதை இவருக்கு வழங்குகிறாயோ அதில் பரக்கத்தையும் கொடுனாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துவா ஒரு முக்கிய காரணம். பிற்காலத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தலை சிறந்த ஒரு செல்வ அதிபதியாகவும் ஏராளமான குடும்ப வளங்களை பெற்ற ஒரு குடும்ப தலைவராகவும் திகழ்ந்தார் என்பதை. இந்த அனசு கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒழுக்கம் என்னன்னா, எந்த காரியத்தை மார்க்கத்தை அவர் செய்தாலும் சரி செஞ்சுட்டு இவ்வாறு நபி செய்ய நான் பார்த்திருக்கேன் பார். இது அவருடைய பழக்கம். இது ஒரு சில நபி தோழர்கிட்ட நீங்க பார்க்கலாம். இப்னு உமர் ரதியல்லாஹு அவங்கள்ட்ட பார்க்கலாம், அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவங்கள்ட்ட பார்க்கலாம். பேர் வேற வேற நபி தோழர்கள்ட்ட இருக்காது. இருக்காதுன்னா அவங்க அதை செய்ய மாட்டாங்கிறது கிடையாது. போற போக்கில் ஹதீஸை சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா அதை அந்த இடத்துல வம்படியா செய்து இவ்வாறு செய்ய நான் பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பழக்கம் கொண்டவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள். ஒரு முறை தெருக்கல்ல கடந்து போறார். சிறுவர்கள் அங்க நின்னுகிட்டு இருக்கிறாங்க. சிறுவர்களை அழைச்சு சிறுவர்கள்ட்ட சலாம் சொல்லுகிறார். அவங்க தான் சலாம் சொல்லணும். மார்க்கத்தினுடைய ரூல் என்ன? சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சொல்லணும். அப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. ஆனா அனஸ் இப்னு மாலிக் என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் அந்த சிறுவர்கள்ட்ட வந்து சலாமை சொல்கிறார்கள். சலாமை சொல்வது மட்டுமல்லாமல் இவ்வாறு நபி செய்ய நான் பார்த்திருக்கிறேங்கிறாங்க. ரசூலுல்லாவோட நான் இருந்த காலத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்களா, இப்படி ஒரு பழக்கத்தில் இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிந்தது. அந்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் சொல்கிறார்கள், நபியார்களோடு நான் பத்து ஆண்டுகள் நான் ஊழியம் செய்தேன். இந்த பத்தாண்டு கால ஊழியங்கிறது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. ரசூலுல்லாஹ் கிட்ட எந்த விதமான பொருளாதாரத்தை இவர் பெறாமல் நன்மையின் அடிப்படையில் நபியிடத்தில் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து ஊழியம் செய்கிறார். இவர் சிறுவர். பொதுவா சிறுவர்கள்ட்ட சில அலட்சிய போக்கெல்லாம் உண்டு. அப்ப அதே அலட்சிய போக்கு இந்த அனஸ் கிட்ட இருக்கத்தான் செய்யும், இல்லாமல்லாம் கிடையாது. அப்படி இருந்தும் அனஸ் ரலியல்லாஹு பிற்காலத்தில் சொல்கிறார்கள், நான் நபியிடத்தில் பத்தாண்டுகள் பணிபுரிந்த காலத்துல ஒரு முறை கூட என்ன சீங்கிற வார்த்தையை சொல்லி கூட ரசூலா திட்டினதில்லை. பத்து வருஷத்துல பத்தாண்டு கால வாழ்க்கை. காலையில சுபுகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரசூலாவோட வந்துருவேன். ரசூலாவோட தொழுது முடிச்சு வர்றதுதான். பிறகு இரவு இஷா முடிச்சுட்டு ரசூலா வீட்டுக்கு போகும்போது நான் வீட்டுக்கு வர்றது. இப்படி பத்து வருஷ காலம் தொடர்ந்தது. பத்தாண்டு காலம்னு கணக்கு போட்டா ஏறத்தாழ மூவாயிரத்தி அறுநூறுக்கு அதிகமான நாட்கள். இத்தனை நாட்கள் நான் நபியோடு நான் கழித்திருக்கிறேன். ஒரு முறை கூட ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து சீ என்ற வார்த்தை சொன்னதில்லை.
இதை ஏன் இப்படி செஞ்ச, இதை நீ இப்படி செஞ்சிருக்கலாம்னு கண்டித்து சொன்னதில்லை. சொல்லியிருக்கிறாங்க, இப்படி செய்யலாமப்பா, அப்படி செய்யலாமன்னு ரசூலுல்லாஹ் என்ன திருத்தினதெல்லாம் உண்டு. ஆனால் கண்டித்த நிகழ்வுகள் கிடையாது. அப்ப அனசு கிட்ட தவறே வரலன்னு நினைச்சிடக்கூடாது. தவறு வரத்தான் செய்யும். ஒரு பக்கம் ஒரு மனிதர், ஒரு பக்கம் ஒரு சிறுவர், கண்டிப்பா பல தவறுகள் வந்திருக்கும். ஆனா தவறுகள் வந்து ரசூலுல்லாஹ் மன்னித்து விடுகிறார்கள் என்றால் அந்த குழந்தை வளர்ப்பினுடைய அடிப்படைகளில் இதுவும் ஒன்று. பிள்ளைகளை கண்டிக்கவே கூடாது, தண்டிக்கவே கூடாதுன்னு மார்க்கம் சொல்லல, கண்டிக்க வேண்டியதுதான். உமர் ரத்தியிலானவர்கள் தன் மகனை கண்டிக்க தான் செஞ்சாங்க. பல நேரங்கள் எந்த அளவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிச்சாங்க. கல்யாணம் முடிந்த பிறகு உமர் ரத்தியிலானவர்கள் ஒரு முறை தன்னுடைய மனைவி விவாகரத்து செய்கிறார். அது அவருடைய குடும்ப வழக்கம். அந்த விவாகரத்தை செய்யும்போது மாத விளக்கு நேரத்தில் விவாகரத்து பண்ணிட்டார். தன் மகனை பிடித்து உமர் ரத்தியிலானவங்க கண்டிக்கிறாங்க, இப்படி செய்யக்கூடாது, நபி இப்படி சொல்லிட்டாங்க, கோவப்பட்டிருக்கிறாங்க, நீ உன் மனைவியை மறுபடியும் மீட்டிக்கொள், மாதவிலக்கு வந்து தூய்மையானதுக்கு அப்புறம் உனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னா நீ விவாகரத்து பண்ணு என்று சொன்ன நிகழ்வு பார்க்க முடியுது. திருமணத்திற்கு பிறகும் கண்டித்தார்கள். அப்ப கண்டிப்பு என்பது இயல்பான ஒண்ணுதான். ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளை கண்டித்த நிகழ்வுகள் உண்டு. பல நேரங்கள்ல இப்படி நடக்கும். ஆனால் கண்டிப்பது தவறு கிடையாது. கண்டிக்காத அளவிற்கு அந்த பிள்ளைகளை சிறு பிராயத்திலிருந்து உருவாக்குவது என்பது இருக்கிறதே, அந்த பெரும் பொறுப்பு பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது. நம்ம கைமீறி விட்டுருவோம், பிள்ளைகள் கைமீறி சென்று விடுவார்கள். ஒரு காலம் கடந்த பிறகு அந்த பிள்ளைகள்கிட்ட அதிகமான அழுத்தத்தை தருவது, அது கண்டிப்பது எந்த விதமான பயனையும் பெற்றுத்தராது. சின்ன பிள்ளையில இருந்து அந்த பிள்ளைகளுக்கான போதனைகளை செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு என்று எடுத்துக்கொண்டால், நபி அவர்கள், நபி நபி தோழியர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்த இஸ்லாமிய பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, தன் வீட்டில் வளரக்கூடிய தன்னுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள், பருவ வயதை அடையாத விவரம் அறியாத பிள்ளைகளுக்கு நோன்பு வைக்க சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்க நோன்பு வைங்கன்னு காலையில சகர் கிளப்பி விடுறது, சகர் உணவுல அவர்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கறது, சகர் சாப்பிட்டுருவாங்க. விவரமே அறியாத பிள்ளைங்க, ஒரு எட்டு பத்து வயசாவது விவரம் தெரியும், அது கூட அறியாத பிள்ளைகளுக்கு சகர் வைக்க தூண்டுவார்கள். சகர் சாப்பிட்டாச்சு, ஃபஜர் முடிஞ்சாச்சு, ஒரு நேரம் தாண்டும், நமக்கே ஒரு பன்னெண்டு ஒரு மணி அடிச்சோன்னு ஒரு கடும் ஒரு பசி ஆரம்பிக்கும். நம்ம அல்லாஹ்க்காக பொறுத்து இந்த நோன்பை முழுமைப்படுத்தினா நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட மகரிப் வரைக்கும் கொண்டு போயிருவோம். குழந்தைங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அப்ப அந்த குழந்தைகள் பசியின் காரணமாக பெற்றோர்களிடத்துல உணவை கேட்டு அவர்கள் பாடுபடுத்த ஆரம்பிப்பாங்க. இப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அங்கேயும் இங்கேயும் பராக்க காட்டி அந்த பிள்ளைகளை மகரிப் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்து விடுவோம், அவர்களை நோன்பை முழுமைப்படுத்த வைப்போம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, வைக்கவே முடியாதுங்கிற வயசுல ஒரு நோன்பு வச்சாச்சு. இதுவே அந்த பிள்ளைகளுக்கான ஒரு ஆர்வம். தொடர்ச்சியாக இது போன்ற சில நோன்புகளை நோக்கக்கூடிய இடத்தில் இருந்து காலப்போக்கில் நோன்பு வைப்பது என்பது இயல்புன்னு மாறிடும். அது வச்சுதானே ஆகணும், கட்டாயம் தானே அப்படின்னு இயல்பாகவே அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய இடத்திற்கு வந்து விடுவார்கள் என்பதை நபி தோழியர்களுடைய வளர்ப்பில் இருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி இந்த சின்ன சின்ன ஒழுக்கங்கள் தான், இது பெரிய காரியம் கிடையாது. பிள்ளைகள்கிட்ட நீங்க சம்பளம் மாத ஊதியத்தை கொடுத்து குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுன்னு சொல்ல வேண்டியது இல்லை.
அதை செய்யவும் தெரியாது. அதுக்கு ஏராளமான படிப்பினைகளும் ஏராளமான அனுபவ பார்வைகளும் உண்டு. அது தேவை, அது அவசியம் கிடையாது. ஆனால் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஒழுக்கங்கள், நீ குளிக்கிறியா, பத்து வயசு பையன்ட்ட குளிக்கும் போது ஒன் ட்ரெஸ்ஸை துவச்சு போடுன்னு சொல்ற தப்பு கிடையாது. பாத்ரூம் போயிட்டு வந்தானே கரெக்டா கழுவிட்டு வான்னு சொல்ற தப்பு கிடையாது. இப்படித்தான் துவா செய்யணும், இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை நீ அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சின்ன சின்ன காரியங்களை நாம் உருவாக்கக்கூடிய செயல்கள் அது பழக்கங்களாக மாறும், பழக்கங்கள் வாழ்க்கையாக மாறும். இதை நபி அவர்கள் பல சிறுவர்களுக்கு செய்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் இந்த காரியத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியுது. சின்னது நினைக்க வேண்டாம், அது பிற்காலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஒழுக்கத்தை அவர்களுக்குள்ளே கொண்டு வந்துவிடும் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.